ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் நம்ம வந்து ஊருக்கு வந்தோம், ஒரு வாரம் இருந்தாச்சு. இப்போ வந்து ஆஹ் மாமாவுக்கு லீவு முடிஞ்சுச்சு, பாவ பிள்ளைக்கு ஸ்கூல் லீவு போட்டிருந்தோம். ஆஹ் அப்புறம் வந்து தம்பிங்களுக்காக மொட்டை எடுக்கிறதுக்காக தான் வந்தோம். மொட்டை எடுத்தாச்சு. நேர்த்தி கடன் வச்சிருந்தனால மொட்டையெல்லாம் அடிச்சாச்சு. அடிச்சுட்டு இப்போ மதுரையிலேருந்து திருநெல்வேலி போய்கிட்டு இருக்கோம். டீ கடையில் பயங்கர கூட்டங்க. ஆஹ் ஏன்னா வந்து சாயங்கால டயத்துல பொதுவாக கிராமத்து சைடெல்லாம் வந்து டீ கடையில் அதிகமாக தான் இருக்கும். அது ஃபேமஸான கடை. அதனால வந்து அங்கே வந்து அதிக கூட்டமாக இருந்துச்சு. மொட்டை அடிச்சுட்டு அதனால ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். மதுரையிலேருந்து திருநெல்வேலி தான் போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போயுமே வந்து காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் வந்து அதிகமாக வந்து ரோட்டில் வந்து கூட்டமாக தான் இருக்கும். பைக்காக இருக்கட்டும், காரு, பஸ்ஸு, லாரி, ஆட்டோ அப்படின்ட்டு. ஏன்னா காலையில் வந்து பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போவாங்க, ரெண்டாவது வந்து அவங்கவுங்க வேலைகளுக்கு போவாங்க. அதே மாதிரி மாலை வந்து ஸ்கூல் முடிச்சு பிள்ளைகள் வரும், அவங்கவுங்க கணவனோ இல்லை மனைவியோ வேலைக்கு போயிட்டு அவங்களும் வருவாங்க. அதனால வந்து பொதுவாலுமே காலையிலையும் சாயங்காலமும் வந்து கூட்டமாக தான் இருக்கும். ரோடு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னா அது மதியத்தில் மட்டும் தான் ஃப்ரீயாக இருக்கும். பங்குனி வெயிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா, அது ஏதோ ஒன்று சொல்லுவானே, பட்ட பகலிலே பங்குனி வெயிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா அப்படிங்கிற மாதிரி. சாயங்காலம் பாருங்க எவ்வளவு அழகா தெரியுதுன்னு பாருங்களேன். ஆஹ் நிலாதான் பார்த்து சிரிக்கும். ஆனா அந்த சூரியன் வந்து பாக்குறதுக்கே அது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி, ஒரு சிவப்பு கலர், மஞ்சள் கலர், ஏதோ ஒரு கலரா அழகா இருக்குது பார்க்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.